Hi friends, welcome to my channel. Friends, இதெல்லாம் வந்து என்னென்னு பார்க்காதீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் வந்து மாடி தோட்டம் நாங்களாக ட்ரை பண்ணோம். ரொம்பவே சக்ஸஸாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், நிறைய செடி போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ரொம்பவே சூப்பராக வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நாங்கள் எப்படி போட்டோம், இதுக்கு அந்த மண்ணுக்கு, அந்த செடி வைக்கிற மண்ணுக்கு என்னென்ன நேச்சுரல் ஃபெர்டிலைசரு அதெல்லாம் வேணும்னா அடுத்த வீடியோவில் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சூரியகாந்தி பூ எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சூரியன் எந்த பக்கம் பார்க்குதோ அந்த பக்கம் பார்க்க திரும்பும் ஃப்ரெண்ட்ஸ் அது. ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் இருக்கிறது சோளம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்வீட் கார்ன் வந்து போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நல்லாவே வளர்ந்துருக்கு. எல்லாமே நல்லாவே வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய செடி போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய், தக்காளி, கத்திரிக்காய், அந்த மாதிரி நிறையா போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், கொடி எப்படி அழகாக ஏறி இருக்குன்னு. கொடி ஏறுறதுக்காக நாங்கள் கம்பியை மேலே கட்டி வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், கட்டு கம்பி. அதனால் அழகாக அதுக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தக்காளி ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி அழகாக பூ விட்ருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 3 பூ விட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாளில் இதுலேருந்து நம்ம தக்காளி எடுத்து நம்ம சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அழகாக வந்து இதுவும் நாங்கள் கொடி ஏற்றிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ஏறிக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறப்பயே. அழகாக மேலே இருக்க அந்த க்ரீன் ஸ்க்ரீன் மாதிரி ஒன்று விரித்து வெயில் படாமல் இருக்க அதுக்கான எல்லாமே பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வேணும்னா பாருங்கள், அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுற, மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன நார் மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து சோளத்தில் வந்து நம்ம சோளம் உரிக்கிறப்ப ஒரு நார் நாராக வரும்ல ஃப்ரெண்ட்ஸ், நூல் மாதிரி, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இது. சோளம் வந்து வரப்போகுது பிள்ளைக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி வருது. ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேணும்னா நீங்களும் நாங்கள் பண்ண மாதிரி உங்கள் வீட்டு மாடியில் இல்லாட்டி கார்டனில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சக்ஸஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மல்லிகைப்பூ இந்த மாதிரி நிறையா வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி தான் நிறையா போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வந்து ரேட்டு ஏறுது குறையுது, ஏறுது குறையுது, அதனால தக்காளி போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.